அனைவருக்கும் முகமது அத்தாவுல்லாவுடைய அஸ்ஸலாமு அலைக்கும் வணக்கங்கள். மக்கள் மன்றத்தில் குறிப்பாக சிறுபான்மைகளுடைய கவனத்திற்கு, அதாவது மதுரையில் நேற்று வந்து பார்க்க போனோம்னா எஸ்டிபிஐ கட்சி வந்து மாநாடு ஒன்று நடத்துகிறாங்க. அந்த மாநாட்டின் பேர் வந்து என்ன நோக்கம்னா வந்து மதசார்பின்மை பாதுகாப்பு மாநாடு. என்ன பாதுகாப்பு? இவங்க முஸ்லீம்களுடைய பாதுகாப்பா? எதனால் இந்த மாநாடு நடத்தினாரு? 3 மாசத்துல தேர்தல் வருது, எப்படியாவது வந்து எங்கள் கட்சிக்கு 3 4 சீட்டோ கேட்கறதுக்காக, ஆளுங்கட்சிக்கு வந்து ஒரு பயத்தை உருவாக்குறதுக்காக வந்து இந்த ஒரு மாநாடு நடத்தப்பட்டது. அதாவது பேரம் பேசி எப்படியாவது வந்து ஒரு சீட்டை வாங்கணும். நீண்ட காலமாக இருக்கிற சிறைவாசிகளை வந்து விடுவிக்கலை, அவங்கள விடுவிக்கணும். எவ்வளோ ஒரு முக்கியமான இது பாருங்க. அதாவது இன்னைக்கு வாழ்வாதார மக்கள் எழுந்திருக்கிறாங்க. அதாவது பள்ளி படிக்கிறதுக்கு வந்து பணம் இல்லை, எவ்வளவோ பிரச்சனைகள் வந்து சிறுபான்மைகளை சந்திச்சுட்டு வராங்க. அதெல்லாம் பேசுறதுக்கு இல்லை. நீண்ட காலமாக இருக்கிற கைதிகளை விடுவிக்கணுமா? நான் கேட்குறேன், இது முஸ்லீம்கள் உங்களுடைய ஆதரவு இருக்குதா? தேர்தல் வாக்குறுதியில் மு.க. ஸ்டாலின் சொன்னார், அதாவது நீண்ட காலமாக இருக்கிற இந்த கைதிகளை நாங்கள் விடுவிப்போம்னு சொல்லி. ஆனால் 3 வருஷம் ஆகியும் வந்து விடுவிக்காததால இன்னைக்கு எஸ்டிபிஐ கட்சி என்ன பண்ணுறாங்க, ஒரு மாநாட்டை நடத்தி அதில் அதிமுகவை வந்து உள்ள தலைவர் வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து நிற்க வச்சு அங்கே வந்து என்னன்னா இவர் வந்து எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரு, நாங்கள் எப்பயுமே முஸ்லீம்களுக்கு ஆதரவாக இருப்போம். ஆனால் இங்கே வந்து முதலமைச்சர் வந்து ஸ்டாலின் வந்து அந்த வாக்குறுதியை நிறைவேற்றலை. நான் என்ன கேட்குறேன்னா, இந்த 7 பேர் வந்து விடுவிக்கிறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. தயவு செய்து ஒரு ஒரு குற்றவாளியுடைய பின்னணி என்ன, அவர் என்ன குற்றம் பண்ணியிருக்கிறாரு, இந்த தேசத்துக்கு எதிராக வந்து பண்ணியிருக்கிறாருன்னா அவர் எப்படி விடுவிக்கலாம்? கொடூர குற்ற செயல்களை ஈடுபடுறவங்களை எப்படிங்க விடுவிக்கலாம்? விடுவிச்சா என்னங்க வந்து என்ன இன்னைக்கு தமிழகத்தை வந்து உச்சத்துக்கு கொண்டு போயிட போறாங்களா? பாருங்க, இதை வந்து நம்ம முதலமைச்சர் வந்து அவசர அவசரமா வந்து அதை நேற்று வந்து அறிவிக்கிறார். என்ன, சிறுபான்மை மக்களுக்கு வந்து கல்லறை, கபரஸ்தான். நான் கேட்குறேன், எதுக்கு எல்லா இஸ்லாமியர்களும் வந்து கபரஸ்தானில் போட்டு புதைக்கவா? இதற்கு மட்டும் எங்கிருந்து வருது நிதி? ஏன் இப்போ வந்து நீங்கள் வந்து இப்போ நடந்த மாநாடு அதில் வந்து வெளிநாட்டிலேருந்து வந்து இவ்வளோ வந்து வர்த்தகம் வந்திருக்குது, இந்த வர்த்தகத்தில் யாராவது வந்து கட்டித்தரேன்னு சொல்லியிருக்கிறாங்களா? நீங்கள் கடைசியாக வந்து என்ன பண்ணுவீங்க? நீங்கள் வந்து மத்திய அரசாங்கத்துக்கிட்ட வந்து மறுபடியும் வந்து கடனை தான் கேட்க போறீங்க. அது மக்கள் நேரடியாக மத்திய அரசாங்கத்துக்கிட்ட கேட்டுக்கிறோம். எதற்குங்க அறிக்கை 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 அறிக்கை? இது வரைக்கும் வந்து நிதி சரியில்லைன்னு சொல்ற போது எதுக்கு அறிக்கை, வெத்தறிக்கை? தயவு செய்து முஸ்லீம் சகோதரர்களை சிந்திக்கணும். இவங்க வந்து பிஜேபியோட கூட்டணியை முடிச்சுட்டு வந்துட்டாங்க. எதனால? சுயலாபத்துக்காக. இன்னைக்கு திமுக வந்து என்ன வந்து எதனால சிறுபான்மை மேல அக்கறை செலுத்துறாங்க? ஓட்டுக்காக. ஆக மொத்தத்தில் வந்து சிறுபான்மை மக்களை வந்து ஓட்டுக்காக பயன்படுத்துறாங்க தவிர இது வரைக்கும் வந்து அவங்க என்ன நன்மைகள் செய்திருக்கிறாங்க?
தயவுசெய்து சிந்திங்க. நம்ம பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பற்றி சிந்திங்க. இது வரைக்கும் நம்மளை மாய தோற்றத்தில் வந்து வச்சுன்னு வந்திருக்கிறாங்க. சில முஸ்லீம் தலைவர்களும் சரி, சில அமைப்புகளும் சரி, தவறான வழிகாட்டுதல் தான் பண்ணின்னு இருக்கிறாங்க அவங்களுடைய சுய லாபத்துக்காக. இந்த விடுதலை, இந்த நீண்ட நாள் கைதிகளை விடுவிக்கணுமா? நீங்க சொல்லுங்க, உங்க கருத்தை தெரிவிங்க. சிறுபான்மை இல்லாத எந்த ஒரு கட்சியும் தமிழ்நாட்டில் வந்து வெற்றி அடைய முடியாதுன்னு வந்து இங்க இருக்கிற அத்தனை தலைவர்களும் உணர்ந்திருக்கிறாங்க. அப்போ அந்த சிறுபான்மை ஓட்டு நம்ம உரிமையை கேட்டு அதுக்கப்புறம் நம்ம அவங்க ஓட்டு கொடுப்போம். சிந்திங்க, செயல்படுங்க. ஜெய்ஹிந்த்.